மேட்சிங்கான வேஷ்டி சேலை மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்க மதுரை யாஸ்கோவுக்கு வாங்க. இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும்.
This is not protest. It is organised, violent thuggery.
I'm not scared for myself, but I have young children. I'm worried about them.
இந்த வலதுசாரி இயக்கங்கள் இதை தீவிரமாக சமூக ஊடகங்களில் பரப்பிட்டு, இவர் வந்து அன்டாக்குமெண்டட் மைக்ரண்ட் முஸ்லீம் அப்படின்னு. மாஸ்க்ஸு முஸ்லீம்ஸ் போன்ற சிறுபான்மையினர் நடத்துகின்ற வர்த்தக நிறுவனங்கள், கடைகள் இதெல்லாம் அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேரை வந்து போலீஸ்காரர்களை மொ மொபிலைஸ் பண்ணி ட்ரபிள் ஸ்பாட்ஸுக்கெல்லாம் டிப்ளாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க அறிவிச்சாங்க. தமிழ் பேசாதவங்கெல்லாம் வந்து எரிகள்பார் அவர். அந்த மாதிரி இங்கேயும் வந்து அதே மாதிரியான ஒரு வலதுசாரி இனவெறி அறிக்கை பண்ற நைஜல் ஃபராஜ் வந்து இப்போ முக்கியமான அரசியல்வாதி. நீ வந்து மண்ணின் மைந்தர்களுக்கே வேலைன்னா மண்ணில் உங்க ஊர்ல எல்லாத்துக்குமான ஆட்கள் இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். உலகமே உங்க இப்போதும் இல்லாத வகையில், எப்போதும் இல்லாத வகையிலனா இரண்டாம் உலகப் போருக்கு பின்பு ஒரு விதமான பதற்றமான சூழ்நிலையில இருக்கு. ஐரோப்பியாவில் பார்த்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் போர் இன்னும் நடந்துட்டு இருக்கு. நம்ம அண்டை நாடான வங்கதேசத்தில் அங்கே நடந்த போராட்டங்களும் தப்பி அந்த நாட்டோட பிரதமர் இந்தியாவுக்கு தப்பி வந்திருக்காங்க. இந்த பக்கம் ஈரான் ஈரான் இஸ்ரேல் வந்து ஒரு ஈரான் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா ஹமாஸ்னு அந்த இடமே இன்னும் பதற்றமாக தான் இருக்கு. எப்போ போர் வெடிக்குங்கிற தெரியல அப்படிங்கிற சூழ்நிலை தான் அங்கே நிலவிட்டு இருக்கு. இதே மாதிரியான சூழல்ல பிரிட்டன்ல கடந்த ஒரு வாரமா போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அங்க என்னதான் நடந்துட்டு இருக்கு? வாங்க பிபிசி முன்னாள் ஆசிரியர் மணிவண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். பிரிட்டன்ல முன்பு இப்போதும் இல்லாத அளவுக்கு இவ்வளோ பெரிய போராட்டம் வெடிச்சிருக்கு. இதுக்கு என்ன காரணம்? இதோட பின்னணி என்ன?
இதனுடைய மூல காரணம்னு பார்த்தா ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி இங்கே இங்கிலாந்தின் வடமேற்கு பகுதியில் இருக்கின்ற லிவர்பூல் என்ற நகரத்தின் பக்கத்தில் இருக்கிற சவுத் போர்ட்டுங்கிற ஒரு சின்ன டவுன். அந்த டவுனில் ஒரு வன்முறை, ஒரு கோரமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு சின்ன குழந்தைங்க ட்ரைனிங்காக வர்ற ஒரு டான்ஸ் அண்ட் யோகா கிளாஸில் ஒரு நபர் உள்ள நுழைஞ்சு கத்தியோட அந்த குழந்தைகளில் மூணு பேரை கொன்னுட்டார். ரேண்டம் அட்டாக், அது ஒரு வெறித்தனமான தாக்குதல். மூணு குழந்தைங்க, சும்மா ஏழு வயசு, அந்த எட்டு வயசு, பத்து வயசு, அந்த மாதிரி குழந்தைங்கள, பெண் குழந்தைங்க கொன்னுட்டார். ஸோ அது வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திச்சு. மூணு குழந்தைங்களை கொன்னது மட்டும் இல்லாமல் அதில் அந்த தாக்குதலில் பலர் காயமடைந்தார்கள். தடுக்க முயன்ற ரெண்டு அடல்ட்ஸும் காயமடைஞ்சாங்க. அது ஒரு மிகப்பெரிய அதி அதிர்ச்சியை அந்த பக்கத்தில் மட்டும் இல்லாமல் நாடு முழுதுமே ஏற்படுத்துச்சு. இதை வந்து உடனடியாக எல்லா தலைவர்களும், அரசியல் தலைவர்கள், பிரதமர்லேருந்து எல்லாரும் கண்டிச்சாங்க, வருத்தம் தெரிவித்தாங்க. போலீஸார் உடனடியாக விரைந்து வந்து அந்த அந்த நபரை வந்து கைது பண்ணிட்டாங்க. அவர் வந்து கைது பண்ண பிறகு உடனடியாக அந்த சோசியல் மீடியாவில் இது தொடர்பான ஒரு வதந்திகள் பரவ ஆரம்பிச்சது. அதாவது தாக்கியவர் வந்து ஒரு அன்டாக்குமெண்டட் மைக்ரண்ட், அதாவது சட்டவிரோத குடியேறி, அவர் வந்து ஒரு முஸ்லீம் அப்படின்னு ஒரு வதந்திகள் பரவுச்சு. ஏன்னா இங்கே இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வழக்கிலையும் முதல்ல குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டவருடைய விவரங்களை போலீஸார் வந்து வெளியிட மாட்டாங்க. அதாவது பிரைவசி தொடர்பான விஷயங்கிறதுனால தண்டனை கிடைக்கிற வரைக்கும் அந்த ஐடென்டிட்டி வெளியில் வராது. ஏனென்றால் குற்ற இந்த ஜூரிஸ்ப்ரூடன்ஸோட அடிப்படையே வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து நிரபராதி நிரபராதியாகவும் இருக்கலாம், அவர் மீது குற்றம் தான் சாட்டப்பட்டிருக்கிறது. So until one is proved guilty, one is always proved you know presumed to be இன்னசென்ட்டுங்கிறது தான் நவீன நீதி ச துறையின் அந்த சட்டத்துறையின் அடிப்படை. அதனால சொல்ல மாட்டாங்க ஐடென்டிட்டியை. ஐடென்டிட்டி சொல்லாததுனாலேயே இப்போ இந்த சமூக ஊடகங்கள்ல இது ஒரு பெரிய ஒரு வதந்திகள் பரவ ஆரம்பிச்சது. அப்போ அதுக்கு பிறகு வந்து வேற வழி இல்லாமல் ஜட்ஜிட்ட அந்த அரெஸ்ட் பண்ணி அவங்க ப்ரொடியூஸ் பண்ண கோர்ட்டில் அனுமதி வாங்கிட்டு அவங்க யாருங்கிற ஐடென்டிட்டியை போலீஸார் நீதிமன்றமே உத்தரவின் பேர்லேயே வெளியிட்டாங்க. ஸோ அந்த வதந்திகள் பொய்ங்கிறது அதுலேருந்து தெரிஞ்சுது. அதாவது அவர் அன்டாக்குமெண்டட் மைக்ர மைக்ரண்ட் இல்லை, அவர் சட்டவிரோத குடியேறி இல்லை, அவர் வந்து ருவாண்டாவில் ருவாண்டா வம்சாவளி காரர். அவர் இங்கே கார்டிஃப்ல, அதாவது இங்கிலாண்டோட வேல்ஸில் தலைநகரான கார்டிஃப்ங்கிற ஊரில் பிறந்தவர். இங்கே தற்செயலாக அந்த பக்கம் குடியேறி இருக்காரு, அந்த லிவர்பூல் பக்கத்தில். பதினேழு வயசு பையன் அவன் அந்த தாக்குதல் நடத்தியவன். அவர் முஸ்லீம் கூட இல்லைங்கிறதெல்லாம் ஒரு பின்னால் தெரிய வந்தது. ஆனால் அதுக்குள்ள இந்த நாலஞ்சு நாளில் இந்த போலீஸார் வந்து நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி ஐடென்டிட்டியை வெளியில் வர்றதுக்குள்ள இந்த வலதுசாரி இயக்கங்கள் இதை தீவிரமாக சமூக ஊடகங்களில் பரப்பி, இவர் வந்து அன்டாக்குமெண்டட் மைக்ரண்ட் முஸ்லீம் அப்படின்னு. ஸோ இருபத்தொம்பதாம் தேதி நடந்த தாக்குதலுக்கு முப்பதாம் தேதி அந்த அவ இறந்தவர்கள் பாதி கொல்லப்பட்ட குழந்தைகளுக்கு அனுதாபம் தெரிவிக்கும் வகையில் உள்ளூரில் எல்லா மக்களும் சேர்ந்து ஒரு விஜில், ஒரு மெழுகுவர்த்தி வைத்துக்கிட்டு அங்கே ஒரு அஞ்சலி கூட்டம் நடத்தும் நடத்தினாங்க. அதில் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. அது அமைதியாக போச்சு. ஆனால் அது முடிஞ்ச பிறகு வெளியூர்லேருந்து அந்த ஊரில் அந்த ஊருக்கு வந்த பலர் அங்கே சவுத் போர்ட்டில் பெரிய வன்முறைகள் ஈடுபட்டாங்க. அது குறிப்பாக அங்கே வந்து முஸ்லீம் முஸ்லீம்கள் மற்றும் அந்த மாஸ்க் உள்ளூரில் இருக்கிற ஒரு மசூதி இதெல்லாம் தாக்குனாங்க. தாக்குன பிறகு பெரிய அளவு சேதம் ஏற்பட்டது. அதில் தடு தடுக்க முயன்ற போலீஸாருக்கும் ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு போலீஸார் வந்து காயமடைந்தார்கள் வன்முறையாளர்கள் தாக்குதலில். ஸோ அதுக்கு பிறகு இது வந்து பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாறும்னு உளவுத்துறை வந்து அரசாங்கத்துக்கு சொன்னதுனால பிரதமர் கேர் ஸ்டாமர் இதுக்கு உடனடியாக ஒரு கடுமையான எதிர் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கோப்ரா மீட்டிங், அதாவது எமர்ஜென்சி கேபினெட் மீட்டிங்லாம் நடத்தி நாடெங்கும் இந்த இந்த மாதிரி போராட்டங்கள் நடத்தினா, எதிர்ப்பு போராட்டங்களை நடத்தினா அதை வந்து சட்டத்தை மீறுபவர்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுப்போம்னு எச்சரிக்கை விடுத்தார். ஆனால் அதையும் மீறி பல நகரங்களில், குறிப்பாக இங்கிலாந்தின் வடக்கு மற்றும் வடமேற்கு வடகிழக்கு நகரங்களில், யார்க்ஷேர் போன்ற பகுதிகளில் இந்த வலதுசாரி கும்பல்கள் வந்து வன்முறைகளில் ஈடுபட்டு பல இடங்களில் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் உடைச்சாங்க. வேற யாரும் உயிர் சேதம் ஏற்படலை, ஆனால் வன்முறைகள் நடந்தது. அதில் குறிப்பாக அந்த முஸ்லீம்கள் டார்கெட் பண்ணி அவங்க அடிக்கிறது, இமிகிரண்ட்ஸை டார்கெட் பண்ணி அடிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது இந்த ஒரு வாரத்தில். இது நேற்று வந்து பெரிய அளவுக்கு இன்னொரு நூறு இடங்கள்ல அவங்க இங்கிலாந்தில் ஒரு எதிர்ப்பார்ப்பாட்டங்களை நடத்த போகிறதா போலீஸுக்கு தகவல் கிடைச்சி. அதுக்கு பிறகு நேற்று ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு அரசாங்கம் அறிவிச்சது. இதுக்கிடையில இந்த சவுத் போர்ட்டில் நடந்த அந்த வன்முறைகள் தொடர்பாக போலீஸாரை தாக்குனது அந்த மாதிரி வழக்குகளில் நீதிமன்றத்தில் விசாரிக்க விரைவான விசாரணை நடந்து ஒரே வாரத்தில் சம்பந்தப்பட்ட மூன்று இந்த வலதுசாரி கும்பல்களை சேர்ந்தவர்களோ அல்லது போலீசார்களை தாக்கியவர்களோ அந்த மூன்று பேருக்கு நேற்று நீதிமன்றம் மூன்று வருடத்திலிருந்து இரண்டு வருடம் வரை சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது. விரைவாக ஒரே வாரத்தில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அவங்க இந்த ஏன்றா குற்றம் சாட்டப்பட்டவர்களும் நீதிமன்றத்தில் நாங்கள் தான் இந்த வீடியோ எவிடன்ஸை கட்டின பிறகு ஒத்துக்கிட்ட பிறகு அவங்களுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க. இன்னும் ஒரு நானூறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க இந்த சம்பவங்கள் தொடர்பாக. இனிமேலும் இந்த கைது நடவடிக்கைகள் தொடரும்னு பிரதமர் அறிவிச்சிருக்கார். எனவே போலீசாரும் சரி அரசாங்கமும் சரி இந்த வலதுசாரி கும்பல்கள் வன்முறையில் ஈடுபடுவதை அனுமதிக்க மாட்டோம், அதை வந்து கிரிமினல்ஸ் இந்த போராட்டங்களை பயன்படுத்துவதையும் அனுமதிக்க மாட்டோம், சட்டம் ஒழுங்கு குலைவதை அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி தீவிரமாக நடவடிக்கை எடுத்து வர்றாங்க. அது தெரியுது வெளிப்படையாகவே. இது நேற்று வந்து இந்த நூறு இடங்களில் பூரா வலதுசாரி குழுக்கள் வன்முறையில் ஈடுபடலாம், எதிர்ப்பு போராட்டம் என்கிற போர்வையில் அப்படின்னு தெரிய வந்ததும், இந்த மற்ற லிபரல்ஸு, சென்ட்ரிஸ்டு, மற்ற அமைதியாக போகணும்னு நினைக்கிறவங்க, இவங்கெல்லாம் செக்யூலரிஸ்ட், இவங்க எல்லாமே வந்து சேர்ந்து, இதில் தொழிற்சங்கங்கள் பெரிய பங்கு வகிச்சிருக்கு. இவங்க எல்லாம் சேர்ந்து ஆன்டி ரேசிசம் ரேலிஸ் நடத்தினாங்க. அதாவது நிறவெறி, இனவெறிக்கு எதிரான மக்கள் எல்லாம் ஒன்றா இருக்கணும், ஒற்றுமை ஆதரவு போராட்ட ஊர்வலங்கள் நடத்துனாங்க. அது பெரிய அளவு பலத்த வரவேற்பு கிடைச்சிருக்கு. லண்டனில் வால்தம் ஸ்டோன்னு ஒரு இடம் பக்கத்தில், அங்கே பத்தாயிரம் பேர் கிட்டத்தட்ட கலந்துக்கிட்ட ஒரு பெரிய ஊர்வலம். இங்கே அந்த அந்த அளவுக்கு இங்கே பத்தாயிரம் பேர்லாம் கூடுறதெல்லாம் ரொம்ப ரேர். இந்தியாவில் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக பத்தாயிரம் பேர் கூடுவாங்க. இங்கே அந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது. எல்லா சமுதாய மக்களும், வெள்ளைக்காரர்கள், மற்ற சமூகத்தினர் எல்லாம் கலந்துக்கிட்டு நிறவரிக்கு எதிராகவும் இனவெறிக்கு எதிராகவும் கோஷங்கள் எழுப்பினாங்க. பல இடங்களில் நாடெங்கும் அந்த மாதிரியான ஆன்டி ரேசிசம் ரேலிஸ் நடந்தது. நேற்று அந்த அவங்க போலீஸார் எதிர்பார்த்தது போலவோ அல்லது பயந்தது போலவோ இந்த வன்முறையாளர்கள் யாரும் தெருவுக்கே வரல. அதனால் நேற்று ஈவினிங் வந்து ரொம்ப அமைதியாக போயிடுது. இது வந்து ஒரு ஆன்டி ரேசிசம் ஆர்வலர்களுக்கு கிடைத்த வெற்றி, மக்களுக்கு கிடைத்த வெற்றின்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் பொறுத்து வந்து தான் பார்க்கணும், எப்படி இன்னும் ஏதாவது வரும் நாட்களில் வந்து வலதுசாரி குழுக்கள் தீவிரமாக ஏதாவது தாக்குதலில் திரும்பவும் தொடருவாங்களா, இந்த ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டுங்கிறத பார்க்கணும்.
சார், ரியாட் வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டு ரியாட்டாக இருந்துச்சு. அங்கேருந்து வர தகவல்லாம் பார்க்கும்போது வீட்டு அட்ரஸ்ஸு அதெல்லாம் போட்டு அவங்க ரியாட்டர்ஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க. தீவிர வலதுசாரிகள் வந்து இந்த அளவுக்கு பிரிட்டனில் வளர்ந்துருக்காங்களா? இப்பொழுதுதான் தேர்தல் முடிஞ்சிருக்கு.
அதாவது ஐடென்டிட்டியை வந்து நம்ம இப்போ ப்ரைவசி என்னதான் ப்ரொடெக்ட் பண்ணாலும் மைக்ரன்ட்ஸ் எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பொதுவான ஒரு அறிவு வந்து எல்லாருக்கும் இருக்கும். இப்போ வந்து லண்டனில் பார்த்தீங்கன்னா மைக்ரன்ஸும் சரி, மைனாரிட்டி கம்யூனிட்டிஸும் சரி இருக்கிற இடங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ வந்து ஈஸ்ட் லண்டனில் பங்களாதேஷிஸ் அதிகமாக இருக்காங்க, பிரிக்லின் போன்ற.
இல்லை, அட்ரஸ்லாம் ஷேர் பண்ண மாதிரி தகவல் வந்துச்சு. இந்த அட்ரஸ்ல அவங்க இருக்காங்கங்கிற அளவுக்கு.
இல்லை, சின்ன ஊரில் அது சாத்தியம்தாங்க. அதாவது ஒரு சின்ன இப்போ சவுத் போர்ட்டுங்கிறது பெரிய டவுன் கிடையாது, அது சின்ன டவுன். அதில் பெரும்பான்மையாக இருக்கிறவங்க அநேகமாக உள்ளூரை சேர்ந்த ஆங்கிலேயர்களாக இருப்பாங்க. சிறுபான்மையினர் எங்கே இருப்பாங்கங்கிறது ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு அட்ரஸை தெரிஞ்சுக்கிட்டு வந்து வீட்டில் வந்து அடித்த மாதிரி பெரிய சம்பவங்கள் நடந்த மாதிரி தெரியல. மாஸ்க்ஸு, முஸ்லீம்ஸ் போன்ற சிறுபான்மையினர் நடத்துகின்ற வர்த்தக நிறுவனங்கள், கடைகள் இதெல்லாம் அடிச்சிருக்காங்க. அந்த அந்த மாதிரி நடந்திருக்கு. வீடுகளில் போய் அடித்த மாதிரி எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கலாம். அது நான் நான் அதை பற்றி நான் கமெண்ட் பண்ண விரும்பலை. ஆனால் வலதுசாரி குழுக்கள் பல பலமாயிட்டு வந்துட்டு இருக்கா, பலமாகி கொண்டிருக்கிற பலம் பெற்று கொண்டிருக்கின்றதா அப்படின்னா எஸ், அது நான் ஓரளவுக்கு அவங்க வளர்ந்துருக்காங்க.
அது நம்ம மறுக்க முடியாது. சுமார் நான் வந்து இருபது வருஷத்துக்கு முன்னால் வந்து பிஎன்பின்னு ஒரு கட்சி இருந்தது, பிரிட்டிஷ் நேஷனல் பார்ட்டின்னு ஒரு வலதுசாரி கட்சி. அந்த கட்சி கலைக்கப்பட்டது. ஏன்னா அந்த தலைவர் பல்வேறு சிக்கல்கள்ல மாட்டினார். அதுக்கு பிறகு இங்கிலீஷ் டிஃபென்ஸ் லீக்னு ஒரு கட்சி ஒன்று ஆரம்பித்தாங்க. அதுவும் இதே மாதிரி தான். இது எல்லாமே வந்து வன்முறையில் ஈடுபட்டு மைக்ரன்ஸை மட்டுமே குறியா வைக்கிற ஒன் பாயிண்ட் அஜெண்டா வச்சிருக்கிற கட்சிகள். அதெல்லாம் தேர்தல்லையும் எந்த விதமான வெற்றியும் பெற முடியல, ஆதரவும் பெரிய அளவு வரல. அதனால அவங்களாம் கலைச்சிட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த கலைச்சாலும் அந்த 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 மனோநிலை உள்ளவர்கள், நீங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் யூகிப் யூகே இண்டிபெண்டன்ஸ் பார்ட்டி அப்படிங்கிற கட்சியில் எல்லாம் ஒன்றா ஆனாங்க. அந்த கட்சி பிரெக்சிட்டை மட்டுமே ஒரே கொள்கையாக வச்சு ஐரோ ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் வெளியேற வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு சிங்கிள் பாயிண்ட் எஜெண்டா வச்சு கட்சி நடத்தினாங்க. அந்த பிரெக்சிட் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெஃபரண்டம், இந்த கருத்தறியும் வாக்கெடுப்பில் வெற்றி பெற்ற உடனே அந்த யூகிப்போட தலைவர் நைஜல் ஃபராஜ் வந்து அந்த கட்சியை கலைச்சிட்டு போயிட்டார். கட்சியை கலைக்கல, கட்சி இருக்குது, ஆனால் அவர் பதவியை விட்டு போயிட்டார். அவர் தான் வந்து அதில் ஒரு இந்த மாதிரியான ரெட்டரிக்கை பெருசாக பேசுகிற ஒரு ஆள், எல்லாரையும் வந்தேரிகள் அப்படி. நம்ம ஊரில் இந்த மாதிரி அரசியல்வாதிகள் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டில். தமிழ் பேசாதவங்கெல்லாம் வந்தேரிகள்பார் அவர். அந்த மாதிரி இங்கேயும் வந்து அதே மாதிரியான ஒரு வலதுசாரி இனவெறி அறிக்கை பண்ற நைஜல் ஃபராஜ் வந்து இப்போ முக்கியமான அரசியல்வாதி. அவர் யூகிப்ல ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இருந்துட்டு அப்புறம் பின்னால் கொஞ்ச நாள் வெளியில போயிட்டு இப்போ திரும்ப வந்து அவர் ரிஃபார்ம் யூகே அப்படிங்கிற கட்சியில அவர் தலைவராக இருக்கார். ஸோ அந்த கட்சி நான் சொன்ன முன்னால் அந்த இங்கிலீஷ் டிஃபென்ஸ் லீகு, யூகிப், அந்த யூகிப், அதுக்கு முன்னால் அந்த பிஎன்பி, இந்த மாதிரியான மனோநிலை உள்ளவர்கள் எல்லாரும் இந்த நைஜல் ஃபராஜை ஆதரிக்கிறாங்க. அது வந்து அவங்களுடைய எஜெண்டா என்னன்னா, பொதுவாக இங்கே பிரிட்டன் வந்து ஒரு நல்ல பெரிய புகழ்பெற்ற சக்தி, நம்ம எல்லாம் அந்த காலத்தில் பெரிய எம்பையராக இருந்தோம். இப்போ வந்து எல்லாரையும் உள்ளே விட்டதுனால நம்ம வீக் ஆகிட்டோம். அதனால் நம்ம வந்து we should preserve our individuality, ஆங்கிலேய இங்கிலீஷ் அண்ட் பிரிட்டிஷ் பீப்புள் மட்டும்தான் இங்கே இருக்கணும் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லாட்டாலும் இந்த மைக்ரேஷனை கட்டுப்படுத்தணும், குடியேற்றத்தை கட்டுப்படுத்தணும். நம்பர்ஸ் வந்து இங்கே பிரிட்டனுக்குள்ளே வர்றவங்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. அவங்க வந்து பிரிட்டனில் இருக்கிற வெல்ஃபேர் சிஸ்டத்தை, இந்த பெனிஃபிட்ஸை எல்லாத்தையும் அவங்க வந்து உறிஞ்சிக்கிறாங்க. இங்கே நான் இங்கே வந்து தனியாக நம்மளோட மெயின் ஸ்ட்ரீம் சொசைட்டியோட கலக்காமல் அவங்க தனியாகவே தங்களுடைய ஐடென்டிட்டியை வச்சுக்கிறாங்க. அவங்க வந்து எந்த விதமான கான்ட்ரிபியூஷனும் நமக்கு தர்றதில்லை அப்படின்னு குறி இந்த மாதிரியான ஒரு ஆன்டி மைக்ரண்ட் ரெட்டரிக்கை பெருமை ரொம்ப பெருசாக பண்ணிட்டு இருக்காரு நைஜல் ஃபராஜ். இது சி இப்போ வந்து ஐரோப்பாலேருந்தோ இல்லை ஆப்பிரிக்காலேருந்தோ வர்ற ஒரு குடியேறிகள் வந்து உடனடியாக இன்டெகிரேட் பண்ணுறது கஷ்டம். இந்தியாவிலேருந்து வர்றவங்களும் அதே மாதிரி தான். அவங்களுக்குன்னு ஒரு கல்ச்சுரல் ஐடென்டிட்டி இருக்குது, அதை வந்து ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணுவாங்க. இப்போ இங்கே இந்தியாவிலேருந்து இங்கே வராங்கன்னா அவங்க இந்துக்களாக இருந்தால் அவங்க இங்கே கோயில் கட்டுவாங்க, கோயிலில் போய் கும்பிடுவாங்க. முஸ்லீம்கள் ஆப்வியஸ்லி மாஸ்க்கு போவாங்க. அதை நம்ம வந்து இன்டெகிரேட் ஆகலைன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வித்தியாசம் இருக்கும். அதை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணணுமே தவிர அது வெறுக்கக்கூடாது. மோரோவர் இதை வந்து ஒரு பெரிய ஒரு ரெட்டரிக்காக வச்சு அரசியல் பண்ணால் வேற எந்த கொள்கையும் அவர்கிட்ட இல்லைங்கிறது தான் அதில் தெரியுது. வேற பிரிட்டிஷ் எக்கானமியை பற்றியோ பிரிட்டிஷ் அந்த நாட்டை எதிர்நோக்கிற மற்ற பிரச்சனைகள் எதுவும் அவருக்கு பெருசாக இல்லை. இதை மட்டுமே வச்சு அவர் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த அரசியல் வந்து fourteen ten to fourteen percent அவருக்கு ஓட்டு இந்த கடந்து நடந்து முடிந்த ஜூலை தேர்தல்களில் இந்த ரிஃபார்ம் யூகேங்கிற நைஜல் ஃபராஜோட கட்சிக்கு கிடைச்சது. அதுதான் இப்போ இருக்கிறதுல வந்து அது தீவிர கட்சிகளில் தீவிர வலதுசாரி கட்சியாக பார்க்கப்படுது. அதுக்கிடையில் அதுக்கு அடுத்தது இருக்கிறது கன்சர்வேட்டிவ் கட்சி. அது வந்து சென்டர் ரைட்டுன்னு சொல்கிறோம், மைய வலதுசாரி கட்சி. அது ஆனால் நிறவரி கட்சி, எத்னிக் இனவெறி கட்சின்லாம் சொல்ல முடியாது. ஏனென்றால் நீங்கள் உங்களுக்கு தெரியும், அதில் அதனுடைய தலைவர் தான் வந்து ரிஷி சுனாக், இந்திய வம்சாவளி. அதை அப்படி சொல்ல முடியாது. ஆனால் அது வந்து அது அதனுடைய கொள்கைகள் சில வந்து இந்த மாதிரி இமிக்ரேஷனில் கடுமையான ஸ்டாண்ட் எடுக்கிறது அதெல்லாம் இருக்குது. ஸோ இப்போ நைஜல் ஃபராஜ் இந்த பதினாலு பர்சன்ட் ஓட்டு வாங்கினது எதை காட்டுதுன்னா, எஸ், அந்த வலதுசாரி மனோபாவம் அந்த கொள்கைகளுக்கு பிரிட்டனில் ஒரு பகுதி மக்களுக்கு ஈர்ப்பு இருக்குது, ஒரு அது ஒரு அட்ராக்ட் பண்ணுது அப்படிங்கிறத அது காட்டுது. அது சொல்கிறதுக்காக தான் இந்த அளவு பின்னணியை கொடுத்தேன். எஸ், வலதுசாரி குழுக்களுக்கு நீங்கள் ஆதரவு பெருகி பெருகிட்டு தான் நீங்கள் கேட்டதுக்கு இதுதான் என்னுடைய பதிலாக இருக்கும்.
இல்ல சார், மண்ணின் மக்களுக்கே வேலை அப்படிங்கிறதுல அந்த கோஷத்துல ஓரளவு நியாயம் இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
மண்ணின் மைந்தர்களுக்கே வேலைன்னு யாரும் சொல்லலை.
ம்.
எங்களுக்கு இருக்கிற வேலை வாய்ப்புகளை ஐரோப்பாலேருந்து வந்து பறிக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆதங்கம் இருக்குது. அதுவும் வந்து ப்ளூ காலர்டு ஜாப்ஸ் பண்ணுறாங்க இல்லையா அவங்கள்ட்ட. அதாவது இந்த ப்ளூ காலர்டு ஜாப்ஸ்னால் உடல் உழைப்பு. ஒரு இங்கிலீஷ் பிளம்பர் வந்தாருன்னா அவர் வந்து அதிகமான ஒரு அந்த உள்ளூர் பிளம்பர் வந்து அதிகமான கூலி.
ஒரு போலாந்து பிரதமர் வந்தார்னா. ம்.
ஆமாம், ஒரு போலிஷ் பிளம்பர் வந்தால் குறைச்சலாக வராரு.
ம்.
ஸோ அது வந்து அவங்க ரெண்டு பேருக்கு இடையில தொழில் போட்டியை ஏற்படுத்தி மனவிரோதம் அந்த மாதிரி அவங்க வர்றதுனால தான் எங்கள் பொழப்பு கெட்டு போகுதுங்கிற மாதிரி பிரச்சனை ஏற்படுதுன்னு நான் முன்னால் ஒரு தடவை சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து மண்ணின் மைந்தர்களுக்கு வேலைன்னா மண்ணின் மைந்தர்களுக்கு மட்டும் வேலை கொடுக்கணும்னா உங்களுக்கு காம்படிட்டிவாக இருக்காதுங்கிறது பிரிட்டிஷ் அரசாங்கத்தோட கொள்கை. மோரோவர் நீங்கள் britain பீப்புள் வந்து வெளியில் போய் வேலை செய்கிறீங்க ஐரோப்பாவில். So it kind of works out. ஐரோப்பாவில் நம்ம போன ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்த வரைக்கும் ஏராளமான பிரிட்டிஷ் மக்கள் வந்து அங்கே போய் வேலை செஞ்சாங்க, அங்கே போய் செட்டில் ஆனாங்க, அங்கே போய் படித்தாங்க. அந்த ஃப்ளோ வந்து நம்ம தடுத்தோம்னா அது பொருளாதாரத்தில் பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்தும், இம்பேக்ட் இருக்கும், எக்கனாமிக் இம்பேக்ட் அப்படிங்கிறது எக்கனாமிக்ஸே அது சொல்கிறாங்க. When you have a free labour flow, அது வந்து தொழிலாளர்கள் வந்து நாடுகளின் எல்லைகளை தாண்டி போகும்பொழுது உங்களுக்கு ஓரளவுக்கு காம்படிட்டிவான ஒர்க்கு கிடைக்கும். இல்லாட்டா உங்களுக்கு வந்து உள்ளூர் வே வேலையாட்களையும் நம்பி இருக்கணும்னா அதில் பல பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் ஆர்குமெண்ட்டு. இது நம்ம தமிழ்நாட்டிலையும் பார்க்குறோம். அதை பற்றி நான் முன்னால் பேசியிருக்கேன். இது வந்து ரைட்ஸ் அண்ட் ராங்ஸ் இருக்காங்கிறத அவங்கவுங்க எந்த நிலைப்பாட்டை நம்ம எடுக்கிறோமோ அந்த நிலைப்பாட்டை வச்சு தான் அதை முடிவு செய்ய முடியும். நீங்கள் வந்து மண்ணின் மைந்தர்களுக்கே வேலைன்னா மண்ணில் உங்கள் ஊரில் எல்லாத்துக்குமான ஆட்கள் இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் என்ஹெச்எஸ் வந்து பிரிட்டனை பொறுத்த வரைக்கும் N H S is a major institution employing a lot of people, doctors, nurses எல்லாம், பேராமெடிக்ஸ்லாம்.
ம்.
ஆனால் இங்கிலாந்தில் இருக்கிற பிரிட்டனில் இருக்கிற மெடிக்கல் காலேஜஸ் வந்து நேஷ்னல் ஹெல்த் சர்வீஸுக்கு தேவைப்படுற எல்லா டாக்டர்ஸையும் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்போது, அவங்க வந்து வெளிநாடுகள்லேருந்து டாக்டர்ஸையும் நர்சஸையும் கொண்டு வராங்க.
ம்.
ஸோ இன்றைக்கி நேஷ்னல் ஹெல்த் சர்வீஸில் கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்குமே ஃபாரினர்ஸ் தான் ஒர்க் பண்ணுறாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்தியர்கள், இலங்கையர்கள்.
ம்.
நர்சஸ் எடுத்தீங்கன்னா ஃபிலிப்பினோ நர்சஸும் கேரளா நர்சஸும் இல்லாமல் இங்கே என்ஹெச்எஸ் நடக்காது.
ம். ம்.
அந்த அளவுக்கு இருக்கு என்ஹெச்எஸ். ஸோ நீங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து யாருமே வரக்கூடாதுன்னா உள்நாட்டில் எல்லாரையும் நீங்கள் உங்களுக்கு அந்த தே பிரிட்டனுக்கு தேவைப்படுற வேலையாட்கள் உள்நாட்டிலே கிடைப்பாங்களாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
இல்லை, கடந்த டேட்டாவை எடுத்து பார்க்கும்போது ஆப்கான்லேருந்து டர்க்கிஷ்லேருந்து ஸ்மால் போட்ஸில் வரவங்களோட எண்ணிக்கை வந்து லட்சக்கணக்கில் இருந்திருக்கு. அதில் சில பேருக்கு அசைலம் கொடுத்துருக்காங்க britain. பல பேர் வந்து சட்டவிரோதமாக தான் இருக்காங்க, அதுக்கு நடவடிக்கைகளும் எடுத்திருக்காங்க. ஒரு சிறிய தீவு நாட்டுக்குள்ளார இத்தனை பேர் வரும்போது அது கலாச்சார ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அந்த நாட்டிற்கு பெரும் பாதிப்பு உண்டாக்காதா?
நிச்சயமா. அதாவது இல்லீகல் போட் கிராசிங்ஸை யாருமே ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. ஆனால் இல்லீகலாக வந்து உள்ளே வர்ற மக் மக்களின் எண்ணிக்கை எல்லா நாடுகள்லையும் இருக்குது. நீங்கள் அமெரிக்காவை எடுத்துட்டீங்கன்னா மெக்சிகோலேருந்து உள்ளே வரான். ட்ரம்ப் வந்து அதை பற்றி பெரிய பிரச்சனை பண்ணுறார். மெக்சிகோவுக்கும் அமெரிக்காவுக்கு இடையில ஒரு சுவர் கட்ட போகிறேங்கிறார். எக்கனாமிக் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எங்கே இருக்கோ அங்கே மக்கள் வருவாங்க. நாடுகள்ங்கிற ச ஒரு செயற்கையான ஒரு எல்லையை போட்டுக்கிட்டு நம்ம குடியேறிகளை கம்ப்ளீட்டாக தடுத்துடணும்னு நினச்சா அது முடியாது. இந்தியாவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கு இடையில நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் எல்லை இருக்குது. பங்களாதேஷிகள் எல்லாம் வந்து நம்ம டெர்மைட்ஸ்ன்னு அவன் ஒரு அமைச்சர் வர்ணிச்சார், கரையான்கள்னு. எல்லாரையும் தடுத்துட முடியுமா? அதுக்கு என்ன செலவாகும்? அதனுடைய விளைவுகள் என்ன? வந்து மக்கள் வந்து பொருளாதார ரீதியாக அந்த நாட்டில் வாய்ப்புகள் இல்லாத பொழுது, இல்லை அரசியல் ரீதியான பெர்சிக்யூஷன் கொடுமைகள் அங்கே நடக்கும் பொழுது, அந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு ஓடுறது இயல்பாக நடக்கிறது தான். இதை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக நிறுத்தணும்னு நினச்சிங்கன்னா நிறுத்தவே முடியாது. It is ரொம்ப டிஃபிகல்ட் அது. அதை வந்து இப்போ ஆப்கானிஸ்தான்லேருந்து பொருளாதார ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காகவோ அல்லது அரசியல் அங்கே பிரச்சனை நெருக்கடிகள் அதிகமாக இருக்குங்கிறதுக்காகவோ மக்கள் ஓடி மற்ற நாடுகளுக்கு ஓடுறதை முழுமையாக தடுக்க முடியாது.
அதை வந்து நீங்க ஆப்கானிஸ்தான்ல நிலைமையை ஸ்டெபிலைஸ் பண்ணா ஓரளவுக்கு அங்கேயே இருக்கலாம். அதுக்கு உதவிகள் எல்லாரும் செய்யணும். உள்நாட்டு அரசியலை ஓரளவுக்கு ஸ்திரப்படுத்தி அங்கே அமைதியை ஒரு நிலவு செய்வதன் மூலம் அந்த ஓரளவுக்கு பண்ணலாம். ஆனால் அது வந்து it's again a long process. அது போல தான் நீங்கள் வந்து எல்லா நாடுகள்லையும் இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கும். வெளிநாட்டுக்காரன் உள்ளே வந்துட்டான் அப்படிங்கிற ஒரு கோபம் இருக்கும். அவன் இன்டெகிரேட் ஆக மாட்டேங்கிறான். வந்து வெளியே பா பார்த்த உடனே அவன் நம்ம மொழியை பேசல, அவன் வேற ஏதோ மொழி பேசுகிறான், வேற மாதிரி இருக்கிறான் அவன். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரௌனாக இருக்கிறேன் இந்த ஊரில். அதே மாதிரி இப்போ ஆப்கானிஸ்தானில் சாதாரணமாக ஒரு கிராமத்துலேருந்து ஓடி வந்து இங்கே இங்கிலாந்துக்கு பிழைக்க வராங்க, இப்போ தப்பிச்சு உயிர் தப்பிச்சு வராங்கன்னா அவங்க மேலே அனுதாபம் ஏற்படுறதுக்கு ரொம்ப நாளாகும். அவங்களும் இந்த நாட்டை புரிஞ்சுக்கிட்டு இந்த மொழியை படித்து இந்த சமூகத்தோட இன்டெகிரேட் ஆகிறதுக்கு நாளாகும். So it is a natural process. ஆனால் அந்த வெறுப்புணர்வை எல்லாரும் கடக்கணும்னா அது எல்லாருக்கும் ட்ரைனிங் தேவைப்படுது.
சார், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மல்லிகை புரட்சி நடக்குது, ஜாஸ்மின் ரெவல்யூஷன், இந்த அரப் ஸ்ப்ரிங் நடக்குது. அதுக்கு பிறகு தான் வந்து அந்த நாட்டிலேருந்து மைக்ரேஷன் அதிகமாக இருக்குது. வெஸ்ட்டோட இன்வால்மெண்ட், இன்டர்ஃபரன்ஸ் வந்து அங்கே இருந்துச்சு. வெஸ்ட்டு வந்து இந்த விஷயத்தை கையாளுற ஃபெயில் ஆயிடுச்சுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அரப் ஸ்ப்ரிங் ஏற்படுறதுக்கு முன்னால் மைக்ரேஷன் இல்லையா? இல்லை, இப்போ சிரியா வந்து சிரியாவில் நடக்கிற பிரச்சனைகளுக்கும் அரப் ஸ்ப்ரிங்க்கும் பெரிய அளவில் தொடர்பு இருக்கான்னு தெரியல. சிரியாவில் ஐசிஸ் வந்து டேக் ஓவர் பண்ண முயற்சிச்சுது, இஸ்லாமிய ஸ்டேட்டுங்கிற அந்த அந்த அமைப்பு. ஸோ அதை வந்து உங்களுக்கு ரஷ்யா வந்து அதை கடுமையாக சிரியாவோட அதிபருக்கு ஆதரவாக போரில் இறங்கியது. வெஸ்ட் வந்து அது வேண்டான்னு சொன்னாங்க. பெரிய அளவு வன்முறையை ஈடுபட்டு போர் இரத்த களரியாகி நாடு அது. அங்கேருந்து ஓட வேண்டிய மக்கள் வேற போக்கிடம் இல்லாமல் ஓடி வராங்க. லிபியா வந்து அகெயின் அந்த ஓவராலாக அந்த ஈராக் போர் அதை ஒட்டி நடந்த அந்த சம்பவங்களில் அது லிபியாவும் அடுத்த டார்கெட் ஆகுது. அது எல்லாமே ஆனால் முதல்ல உள்நாட்டிலேருந்து ஏற்படுற பிரச்சனைகள் மூலமாக உங்களுக்கு இப்போ கடாஃபி வந்து வீழ்த்தப்பட்டது வெறும் வெஸ்டோட கை மட்டும் சொல்ல முடியுமா? இல்லை உள்ளூர்ல இருக்கிற பிரச்சனைகளும் இருந்துச்சா? அதையும் நம்ம பார்க்கணும். மேற்குலகம் வந்து எல்லாத்துக்குமே நம்ம வந்து மேற்குலகம் தான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்லிடவும் முடியல. ஏன்னா உள்ளூர்ல இப்போ இப்போ பங்களாதேஷ் கூட மேற்குலகத்தின் கை இருக்குமோன்னு ஒரு சில பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. இது நம்ம என்ன சொல்ல முடியுது? Unless it is proved you can't really say anything about these things.
Okay sir. Sir, திரும்ப லண்டனுக்கே வரலாம். இந்த போராட்டங்களை கீர் ஸ்டார்மர் பிரதமர், புதிதாக பொறு பொறுப்பேற்ற கீர் ஸ்டார்மர் எப்படி அவர் கையாண்ட விதம் எப்படி சார் இருந்துச்சு? ரொம்ப சரியாக கையாண்டதான் நினைக்கிறீங்களா இல்லை?
நான் அதை முன்னாலே சொன்னேன் இல்லையா, அது வந்து அவர் லிவர்பூலில் நடந்த அந்த கொலைகளை கண்டிச்சது மட்டும் இல்லாமல் அதுக்கு பிறகு நடந்த வன்முறையும் அவர் அதே அளவுக்கு சமமாக கண்டிச்சார். கடுமையான நடவடிக்கை எடுப்பேன்னு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தாரு. அதே போல் அவங்க ஹோம் செக்ரட்டரியாக இருக்கிற யுவத் கூப்பர் அவங்களும் வந்து அந்த அம்மாவும் கடுமையாக நடவடிக்கை எடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேரை வந்து போலீஸ்காரர்களை மொ மொபிலைஸ் பண்ணி ட்ரபுள் ஸ்பாட்ஸுக்கெல்லாம் டிப்ளாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க அறிவித்தாங்க. மெட்ரோபாலிட்டன் போலீஸ் லண்டன்லேருந்தும் போலீஸ்லாம் தயாராக இருக்குன்னு சொல்லி லண்டன்லேயும் வந்து ஒரு பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுத்தாங்க. ஸோ ஒரு ஸ்டேட் வந்து இந்த மாதிரியான வன்முறையாளர்களை த எதிர்கொள்ள தயங்காது, கடுமையான நடவடிக்கை எடுப்போங்கிற ஒரு மெசேஜ் வந்து it was clearly sent across. அதுக்கு கியர் ஸ்டார்மர் வந்து நம்ம சரியான நடவடிக்கை எடுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் அவர் வந்து இந்த அவரே வந்து ஒரு க்ரௌன் ப்ராசிக்யூட்டராக இருந்தவர், ப்ராசிக்யூஷன் சர்வீஸ் சிபிஎஸோட தலைவராக இருந்தவர். அப்போவே அவர் கடுமையான நடவடிக்கையில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளெல்லாம் எடுத்திருக்கார். அந்த ட்ராக் ரெக்கார்டு அவருக்கு இருக்குது. அதனால் அவரை வந்து இந்த விஷயத்தில் நம்ம எந்த குறையும் சொல்ல முடியல, நல்லா தான் எடுத்திருக்க மாதிரி தான் தெரியுது.
Okay sir, thanks sir. ரொம்ப முப்பது நிமிஷத்தில் ரொம்ப தெளிவாக வந்து பிரிட்டனில் நடக்குது, அந்த பிராந்தியத்தில் நடக்குன்னு தெளிவாக சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். நன்றி.
வணக்கம், நன்றி நியாஸ்.
வேட்டி சேலைய மேட்சிங் மேட்சிங்லையும் மற்றும் குவாலிட்டியான ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ் அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் வாங்கணுமா? அப்போ மதுரை யாஸ்கோவின் ஷர்ட்ஸ் அண்ட் ட்ரௌசர்ஸ்ல தான் வாங்கணும். இது தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து முன்னணி கடைகளிலும் கிடைக்கும். உனக்கும் எனக்கும் வேஷ்டியும் சேலையும் இனி என்றும் ஒன்றாய்.